அடுத்தது பிள்ளைகளோட தொடர்பாடல். பிள்ளைகளோட நம்ம நெருக்கமாக பழகணும். பிள்ளைகளுக்கு வர பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு காரணம் பெற்றோர்கள் கூட இருக்காதது தான். கற்றலுங்கிறது பிள்ளைகளுக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்கணும். இன்னைக்கு ஒரு சில பிள்ளைகள் பேனை பிடிச்சு எழுதுறது இல்லை. கடும் இன்டெலிஜென்ட் அசரத்தை எழுதுறான் இல்லை, எழுதுறான் இல்லை, எல்லாம் கடும் கேள்வியெல்லாம் கேட்டா சொல்றான், எழுதுறான் இல்லை, கடும் சுணக்கம் எழுதுறான் இல்லை. இது நிறைய பேரண்ட்ஸிட புகார். நிறைய டீச்சர்ஸ் மாரும் என்ன செய்கிறாங்கன்னா அதை கொண்டு போய் கவுன்சிலிங் பண்ணிக்குவாங்கன்னு நம்மகிட்ட அனுப்பி வைக்காங்க. இப்படி டீச்சர் தான் சொன்னாங்க, ஸ்கூலால் சொன்னாங்க, எழுதுறாரு இல்லை, இன்னும் மூணாம் ஆண்டு வந்துட்டார், எழுதுறாரு இல்லை, நாலாம் ஆண்டு ஆயிட்டு எழுதுறாரு இல்லை, எழுதுறாரு இல்லை. தான் பெரிய பிரச்சனை. என்ன நடந்த இந்த பிள்ளை ஏன் எழுதலை? இந்த பிள்ளைகளை மண்ணில் விளையாட விடலை. எழுதலைன்றோடனே நாம் என்ன நினைக்கிறது தெரியுமா? பேனை எடுத்து கொடுத்து, கொப்பி எடுத்து கொடுத்து, ட்ரைனிங் கொடுக்கணும், கைக்கு ட்ரெயின். பிள்ளைகளை விளையாட விடலை. இதான் நடந்த பிரச்சனை. ஆ அண்ணா பிறந்து மூணு மாதத்து பிள்ளைக்கு போனை கொண்டே காட்டுறோம். அதில் எடிட் ஆனவன் அந்த போன்லேயே விளையாடுறான், அவனால் எழுதல. இந்த சதைகளினுடைய வளர்ச்சி அதிகமாகும் போது தான் ஒரு ஆளுக்கு எழுத முடியும். பிள்ளைகளுடைய சதைகளுடைய வளர்ச்சி அதிகமாகும். மொண்டசரியில் பேனை கொடுக்க இயலாது, நாட்டு சட்டம் நமக்கு யாருக்கு தெரியும் அது. மொண்டசரியில் ஏன்னா சதை வளராத டைம் அது. அஞ்சு வயசு போலதான் பேனா கொடுக்கணும். நாலு வயசுல நேசரியில் பேனா பிடிச்சால் அது தடை, அந்த லைசனை பறிக்கலாம், பேனா கொடுக்க இயலாது. ஏன்னா அந்த நாலு வயசுல சதை வளரலை. இன்னும் இந்த சதை வளரணும்னா பிள்ளைகளை மண்ணில் விளையாட விடணும். புரும் சின்ன வாகனத்தை ஓட்டுவான், தகட்டை பிடிச்சி இழுப்பான், கிளாஸ் நிலத்தில் அடிப்பான், தகட்டில் அடிப்பான், ஓடுவான், புரும்பான். நமக்கு அது டிஸ்டர்ப் ஆயிருக்காது. இது நாம சத்தம் போடாது, சத்தம் போடாது, சத்தம் போடாது, சத்தம் போடாது, சத்தம் போடாது, சத்தம் போடாது, கிடையா சத்தம் போடுறான் இல்லைன்னு சண்டைக்கு வருவோம் நாம. புள்ள கதைக்கு இது இல்லைன்னு கேட்டோம். நீ தானே கதைக்கு நாமண்ட மறுவா சின்ன வயசு அவன் சத்தம் போடுவான். புள்ள அப்படிதான், உனக்கு தூக்கம் வராட்டி எங்கேயாலும் கடற்கரையில் போய் படு. புள்ள வளர்ற வீட்டுல இப்படி தனி இருக்கும். இந்த வாப்பா மாற எங்களுக்கு தெரியும் தானே, படுக்க கொள்ள புள்ள சத்தம் போட்டால் நித்திர கொள்ளைகிற ஆக்களை எங்களுக்கு தெரியும். ஜும்மாவில் இந்த பீக்கிறதுக்கு கீழே படுக்கிறாங்க, சரியா பொக்ஸுக்கு கீழே கொரட்டை விட்டு படுக்கிற ஆக்கள். அங்கே வீட்டை புள்ள சத்தம் போட்டால் நித்திர கலை தான். யாருக்கிட்ட உரியல் கதை இது? பிள்ளைகளுடைய உலகம். அவங்க வாழ்கிற உலகத்தில் நாம் இறங்கணுமே தவிர நம்முடைய உலகத்துக்கு அவங்கள எடுக்கக்கூடாது. பிள்ளைகளை விளையாட விடுங்க, மண்ணில் பிள்ளைகளை விளையாட விடுங்க. நாம் மண்ணை வச்சுக்கிட்டு பிள்ளைகளை விடுறோம் இல்லை. ஐரோப்பிய நாடுகளை மண்ணை காசு கொடுத்து வேண்டி பிள்ளைகளை விடுறான் தெரியுமா உங்களுக்கு? ஐரோப்பா யூரோப்பில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. சுவிஸில் எல்லாம் நாலஞ்சு வீடு சேர்ந்து மண் வேண்டி போட்டிருக்கேன். ஒருத்தனுக்கு வேண்ட கட்டான் அவ்வளோவுக்கு மண்ணுக்கு விலை. எல்லாம் பனி கொட்டி கிடக்கும். ஒரு இடத்துல கல் அடிக்கி வட்டம் போட்டு கட்டி வச்சு போட்டு மண்ணை கொட்டி போட்டு திங்கக்கிழமை என்ற புள்ள செவ்வாய்க்கிழமை ஒண்ட புள்ளன்ட்டு டேர்ன் வச்சிருக்கான். மண்ணில் விளையாடுறது அவ்வளவு தேவை. மண்ணில் பிள்ளைகள் விளையாடணும், பிள்ளைகள் அள்ளி எறிஞ்சு விளையாடணும். நாம் ஊத்த வாட்டுறோம் ஊத்த வாட்டுறோம்டா மரவா அவ்வளவு அமரா புள்ள ஊத்த விடான்னு இருக்கும்.
ஊத்தப்படணும். மண் சத்து தேவை, மண்ணில் பிள்ளை விளையாடணும். அந்த பிள்ளைகளை அதை இதை எடுத்து உருட்டணும், அந்த சதை வளரணும், அந்த பிள்ளைக்கு விளையாட்டு தேவை. இதை நீங்கள் செய்யாமல் பிள்ளைய ஃபோன்லையும் டெப்புலையும் வளர்த்து போட்டு ஏசியிலையும் டைல்ஸ்லையும் நடக்க விட்டு போட்டு ஸ்கூலுக்கு விட்டா பிள்ளை எழுதாது. தயவு செஞ்சு பிள்ளைகளை விளையாட விடணும். கூட இருந்து வாப்பா உம்மா விளையாடணும். இந்த பிள்ளைகள் தனியே தான் விளையாடுதுகள். அதனால தான் இந்த பிள்ளைகள் வந்து ஓட்டிசம் பிள்ளைகளை போன்ற ஒரு பிஹேவியரை காட்டுது. தனியாக பேசுறது, தனியாக தான் பேசுது பிள்ளை. அந்த பஸ்ஸோடையும் காரோடையும் தான் பேசுது. பாப்பா உம்மா கூட இருந்து விளையாடலி. நாம சின்ன வயசுல வாப்பாட முதுகுல ஆன விளையாட்டு விளையாடினோம். இப்போ உள்ள பிள்ளைக்கு அந்த பாக்கியம் இல்லை. நாம சின்ன வயசுல உம்மா அம்மாவும் சாச்சியோ உம்மாவை தூக்கிட்டு நிலாச்சோறு தீத்தினாங்க. நிலவை பாரு, பூவை பாரு, மரத்தை பாரு, செடியை பாருன்னு கற்றல் அங்கே நடந்துச்சு. இப்போ கற்றல் அங்கே இல்லை, யூனிஃபத்தை போட்டு பேக்கை போட்டு தள்ளி ஆட்டாவில் ஏற்றி விட்றாங்க. எங்கேயாலும் போய் கற்றுக்கிட்டு வா. ஏனண்டா உம்மா கடும் பிசி நாடகம் பார்க்கணும். உம்மா கடும் பிசி நாடகம். அதுலேயும் இந்த நாடகத்தொடர முடிப்பான் செட்டியா நஞ்சு போத்தில் திறக்கிறதோட தொடரும்பா நாளைக்கு பார்த்துக்கிட்டு குந்துக்கிருப்பாள். இவன் குடிச்சானா செத்து அவன் செத்தா உனக்கு என்னடி, உண்ட புருஷன் சும்மா செத்துக்கிட்டு இருக்கான், தேத்தனியும் இல்லாமல். அவனுக்கு தேத்தனி ஊற்ற கொடுக்க ஆள் இல்லை. கணவனுக்காக நாடகம் பார்க்க பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காள். இங்கே புருஷனுக்காக தேயிலை ஊற்றி கொடுக்க ஆள் இல்லை. தயவு செஞ்சு இந்த பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் இருக்கணும். இந்த பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் இருந்து அவங்களோட ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். பிள்ளைகளோட தயவு செஞ்சு உம்மா பாப்பா விளையாடணும். நாம பிள்ளைகளுக்கு ஒதுக்கின நேரத்தில் போனுக்கு நேரத்தை ஒதுக்கப்படா. போனெல்லாம் தூக்கி வச்சு போட்டு எல்லாம் தூக்கி வச்சுட்டு ஆனால் கீழே இருந்து பிள்ளைகளோட விளையாடுங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. ஏனெண்டா அந்த இளமையை திருப்பி எடுக்க இயலாது. முதுமை வரும், இளமை வராது. கடந்து போனால் அதுக்கு நீ வாரல்ல. அந்த பிள்ளை அந்த வாழ்க்கையை நம்மளோட கழிக்கிற அந்த சந்தர்ப்பம் இழந்துட்டுண்டா நம்மளால் அதை திருப்பி கொடுக்க முடியாது. அவன் காத்துக்கிட்டு இருக்கான். இன்றைக்கு ஸ்காலர்ஷிப்புங்கிற பைத்தியம் பிடிச்சி ஆட்டி விளையாடுற பருவத்தில் ஆட்டோவில் ஏற்றி விட்டு புத்தகத்தில் படுத்து புத்தகத்தில் எழும்புது பிள்ளைகள். அது ஒரு சிறுவர் துஷ்பிரயோகம். விளையாடுற வயசில் விளையாட விடணும் பிள்ளைகள்கிட்ட. பின்லாந்து, இத்தாலி போன்ற நாடுகளை ஏழு வயசில் தான் ஸ்கூலில் சேர்க்குறேன். ஆனால் பன்னெண்டு வயசு வரைக்கும் பள்ளிக்கூடத்தில் ரிசல்ட்ஸு பிள்ளைக்கு கொடுக்கறதும் இல்லை, பேரண்ட்ஸுக்கு கொடுக்கறதும் இல்லை. ரிசல்ட் எக்ஸாம் வைக்கிறது டீச்சருக்கு இவர் அளவு தெரிகிறதுக்கு தான். என் பிள்ளை என்ன மார்க்ஸ் எடுத்தேன் எனக்கும் தெரியாது, பிள்ளைக்கும் தெரியாது. எக்ஸாம் நடந்திருக்கும். ஒரு வாப்பாக்கு பிள்ளையோட மார்க்ஸ் தேவைண்டால் அதுக்கு ஃபோம் ஒன்று ஃபில்லப் பண்ணி கொடுத்து அதை வந்து அவங்க செக் பண்ணி கொடுக்குறா இல்லையான்னு டீம் முடிவெடுத்து உங்களுக்கு ஓகேண்டா ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்கு போனால் ரிசல்ட்ஸை தள்ளி இருந்து காட்டுவாங்க. இன்னைக்கு பாருங்க, பார்த்துட்டு எல்லாம் போங்க, கையில் கொடுக்க மாட்டாங்க. இது நம்மளோட ஊரில் என்ன தெரியுமா, புள்ளட மார்க்ஸ் இருபது, வகுப்பில் அதிகூடிய புள்ளி தொண்ணூற்றி எட்டு என்று போட்டு கொடுக்குற. இதை போய் காட்டு வாப்பா அடிப்பார் போ.
அது ஆகப்பெரிய துரோகம். இந்த டீச்சர்ஸ் மாதிரி இருந்தால் கேட்டுக்கோங்க, நம்முடைய சிஸ்டம் போல பிள்ளோட மார்க்ஸை மட்டும்தான் போட்டு கொடுக்கணும், இல்லாட்டி கொடுக்காம விடணும். அந்த வகுப்பில் அதிகூடிய புள்ளி என்னத்துக்கு வாப்பா? சண்டையை கிட்டுறதுக்கு தானே, வேற என்னத்துக்கு? அது என்னத்துக்குன்னு கேட்கணும். அந்த ரிப்போர்ட்டில் வகுப்பில் அதிகூடிய புள்ளி அடி வண்டி கொடுக்குற புள்ளி. அதான் எழுங்க, வகுப்பில் அதிகூடிய புள்ளி என்றதை அழிச்சு போட்டு அடி வாங்கி கொடுக்கும் புள்ளி. இந்த பிள்ளைகளை போட்டு என்ன பாட்டை படுத்துறீங்க? பிள்ளைகளோட விளையாடுங்க, பிள்ளைகளோட இருங்க, பிள்ளைகளோட நீங்களும் பிள்ளைகளாக இருங்க. அப்பதான் அவன் அவன் கருத்தை சொல்லுவான். அவனுக்கு விளங்கினத்தை நம்மளோட பேசணும். பேசுறதுக்கு ஆள் இல்லாட்டி அவன் வேறு மாதிரி விளங்குவான். எனக்கு இப்படி தோணுது வாப்பான்னு சொன்னா ரைட், அது அப்படி இல்லைம்மா, நீ இப்படி தானே நாம இருந்து கேட்கணும். நாமளும் பிஸி, பொண்டாட்டியும் பிஸி, ஆட்டோக்காரனும் ஆயாவும் தான். அதோட முடிஞ்சு போச்சு கதை. எப்படி பிள்ளை நல்லா இருக்கும்? அவங்க பிள்ளை மாதிரி பார்ப்பாங்களா? இல்லை, அவங்க அதை தொல்லை மாதிரி தான் பார்ப்பாங்க. நாம தான் புள்ள மாதிரி பார்ப்போம். நம்மளோட புள்ள பிள்ளையா வளரணுமே தவிர தொல்லையா வளரக்கூடாது. இதில் ரொம்ப கவனமாக இருங்க. அப்போ ஒரு குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது இந்த பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு இடையில் உள்ள இந்த ரிலேஷன்ஷிப், இது தொடர்பாக சரியான இருக்கணும். இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம், நேரம் முடிஞ்சு போச்சு. இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.